எத்தை இதெல்லாம் என்னது தே? என்னத்தை போட்டு அடுக்கி வச்சிருக்காங்க இந்த மேசை மேலே?
அது என்னதுன்னே தெரியல டி. நிறைய கடையில் இப்படி தான் வச்சிருக்காங்க. எல்லாம் பொங்கலுக்கு வச்சு சாமி கும்பிடுவாங்கன்னு நினைக்கேன்.
நம்மளும் ஒரு நாலஞ்சு வாங்கிட்டு போவோமா?
வேண்டாம் டி, நம்மளுக்கு எது தெரியுமோ அதை மட்டும் கொண்டு வச்சு சாமி கும்பிடுவோம் சரியா? பனங்கிழங்கு, கரும்பு, சக்கரை பொங்கல், காய்கறி அதெல்லாம் வச்சா போதும். கண்ட கலதையும் வாங்கி கொண்டு வைக்க வேண்டாம்.
ஆ சரி தே, வாங்க அங்கிட்டு போய் வாங்குவோம்.
வாங்க வேண்டியதெல்லாம் மொத்தமாக இப்போமே வாங்கிரு. பிறகு வீட்டுக்கு போன பிறகு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு அலெக்ஸா கடைக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காத. அவன் வேற காட்டுவாசி மாதிரி கனைப்பான்.
சரி தே, நம்மளே வாங்கிட்டு போயிடுவோம். வண்டியில தானே வந்திருக்கோம், எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டு போயிடலாம்.
கோலப்பொடி வாங்கணும்ல?
ஆமாத்தே, வெள்ளை கோலப்பொடி மட்டும்தான் இருக்குது, அதுவும் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால எல்லாம் வாங்கணும். கலரும் நிறைய வாங்கணும், கோலம் போடணும்ல.
இந்த வருஷமும் நல்ல கோலம் போட்டுரு சரியா?
முயற்சி பண்ணுதே தே, நான் போடுற கோலம் தலைவருக்கு பிடிக்கணும்ல.
பிடிக்கும் பிடிக்கும். நீ போடுற கோலம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா அழகா போட்டுரு.
சரி தே, முயற்சி பண்ணி பார்ப்போம். ஆண்டி, ஏற்கனவே கரும்பு வாங்கிட்டோம்ல, பிறகு எதுக்கு இந்த கடைக்கு வந்திருக்கோம்? மஞ்சள் கொலை வாங்கணும்ல டி, அதுக்கு தான் வந்திருக்கோம். மஞ்சள் கொலையா? அப்படின்னா என்னது? அந்த அங்கே நிறைய குமிச்சு போட்டிருக்காங்க பாரு, அதான் மஞ்சள் கொலை. அது நல்லா டேஸ்டாக இருக்குமா? அது திங்கிறதுக்கு கிடையாது. பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிடுவோம்ல, அப்போ பொங்க பானையை வைக்கும்போது ரெண்டு சைடும் இந்த மஞ்சள் கொலையை வைக்கணும், கரும்பு வைக்கணும், அப்புறம் அதுக்கு முன்னால் காய்கறியெல்லாம் வச்சு படைக்கணும். எல்லாம் படைச்சி சூரிய பகவானுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம சாப்பிடணும். அதுக்கு எதுக்கு இந்த மஞ்சள் கொலையை கொண்டு வைக்கணும்? மஞ்சள் மங்களகரமானது. எந்த வேலையும் ஆரம்பிக்கும் போது முதல்ல மங்களகரமாக ஆரம்பிக்கணும்ல, அதுக்கு தான் மஞ்சள் வைக்கும். இது பூமிக்கடியில் விளையக்கூடியது. அதனால நம்ம வந்து காய்கறிகள் வைக்கும்போது இதையும் சேர்த்து வச்சு சாமி கும்பிடணும். சரி ஆண்டி, நல்லா புரிஞ்சுட்டு நிறைய வாங்குங்க. நிறையெல்லாம் வாங்க வேண்டாம், ரெண்டு கொலை வாங்கினா போதும். சரி சரி வாங்குங்க. கடைக்காரன் ஒருத்தனையும் காணும், பிறகு நம்ம யார்கிட்ட வாங்க?
சொல்லுங்கம்மா, என்ன வேணும்?
மஞ்சள் கொலை கொடு தம்பி, ஒரு ஜோடி தா.
இந்தாங்கம்மா, ஜோடி ஐம்பது ரூபா.
ஏ அப்பா, ஐம்பது ரூபாயா? ஆண்டி, சாமி கும்பிட்றதுக்கு கணக்கெல்லாம் பார்க்காதீங்க, வாங்கிருங்க. வேற வழி இல்லையே, வாங்கித்தானே ஆகணும். கொண்டாப்பா இந்த புடி ஐம்பது ரூபாயே. போக மாட்டி. ஆ சரி ஆண்டி. எத்தை பனங்கிழங்கு பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
ஆமா மருமோளே, பனங்கிழங்கு இல்லாத பொங்கலா? பொங்கலுக்கு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு மத்தியானம் போல உட்காந்து பனங்கிழங்கு கடிச்சா தான் நல்லா இருக்கும். எவ்வளவுன்னு கேளு.
அண்ணாச்சி, பனங்கிழங்கு எவ்வளவு?
ஏக்கா நூறுரூவாக்கா.
நூறுரூவாயா? இது என்ன பகல் கொள்ளையா இருக்கு? நாங்கள் பனங்கிழங்கு நூறுரூவாய்க்கெல்லாம் வாங்கினதே இல்லையே.
ஏக்கா விலைவாசி எல்லாம் கூட்டிட்டுக்கா. இந்த மார்க்கெட்டுக்குள்ள நீங்க எந்த கடையில போய் கேட்டாலும் நூறுரூவா தான் சொல்லுவாங்க.
சரி, உங்களை எங்கேயோ பார்த்துருக்கனே.
ஏக்கா என்னைய ஞாபகம் இல்லையா?
அட அண்ணாச்சி நீங்களா?
ஆமாக்கா, நானே தான்.
என்ன இங்கே வந்து கடையை போட்டுட்டீங்க? உங்கள் வியாபாரம்லாம் எப்படி இருக்கு?
பஞ்சாயத்து நடக்கும்போது தானே முறுக்கு சம்சாலாம் விற்க முடியும். நீங்க தான் உங்க ஊர்ல பஞ்சாயத்தே நடத்த மாட்டேங்கிங்களே, அதான் இங்க வந்து கடையை போட்டேன்.
ஐயோ, உங்களுக்கு தெரியாத அண்ணாச்சி, நேற்று தான் பஞ்சாயத்து நடந்துச்சு.
ஐயையோ, நேத்து நடந்துச்சாக்கும், எனக்கு தெரியவே தெரியாதே. தெரிஞ்சிருந்தா வந்திருப்பனே.
ஆட போங்க அண்ணாச்சி, உஷாரா இருக்க வேண்டாமா? எங்க எங்க எப்போ எப்போ பஞ்சாயத்து நடக்குதுன்னு எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும் அண்ணாச்சி.
இங்க பொங்கல் வியாபாரத்துல கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன்னா அதனால மறந்துட்டேன்க்கா, கவனிக்காம விட்டுட்டேன்.
சரி அண்ணாச்சி, அடுத்த பஞ்சாயத்து வச்சு உங்களுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிடுறேன், சரியா?
சரிக்கா, ரொம்ப thanks, நல்லதா போச்சு. நீங்க ஃபோன் அடிச்சிட்டீங்கன்னா நான் உடனே வந்துருவேன்.
நீ இவனை ஃபோன் அடிச்சு கூப்பிடு, அங்கே தலைவர் வண்ட வண்டையா கிழிப்பாரு.
அவர் கிடக்காரு, நம்மளுக்கு முறுக்கு தானே முக்கியம்.
நீங்கள் திங்கிற முறுக்குக்கும் தலைவர் தான் துட்டு கொடுப்பாரு, அது தெரியுமில்ல?
அதுவும் சரிதான், அந்த மனுஷன் தலையில தானே மொத்தமாக கட்டியிருந்தோம்.
சரிக்கா, பனங்கிழங்கு எத்தனை கட்டு வேணும்?
எத்தனை கட்டுலாம் இல்லைப்பா, ஒரே ஒரு கட்டு கொடு. நீ தான் ஏற்கனவே நூறுரூவா சொல்லுதியே, நூறுரூவாய்க்கெல்லாம் வாங்கிட்டு போய் கட்டுப்படி ஆகாது. நீ ஒரு கட்டு மட்டும் கொடு போதும்.
ஆ சரி சரி, ஒரு கட்டு தாரேன். இந்தாங்கக்கா, உங்களுக்காண்டி நல்லா பருங்கிழங்கா பார்த்து எடுத்திருக்கேன்.
எதை இவர் சொன்னது உண்மைதான் தே. கிழங்கு பாருங்களேன், நல்ல பருங்கிழங்கா இருக்கு.
ஆமாம் மருமோளே, நூறுரூவா தாராளமாக கொடுக்கலாம், நல்ல கிழங்கா தான் இருக்குது. சரி துட்டு கொடுத்துட்டு வா போவோம்.
இந்தாங்க அண்ணாச்சி துட்டு. என்ன மாமியார் மருமகளும் பனங்கிழங்கு வாங்கிக்கிட்டு இருக்கீங்களோ? அட சிம்ரனு சைக்கோ செல்லத்தையக்கா, வாங்க வாங்க.
ரெண்டு பேரும் எங்கிட்டி பொங்கலுக்கு பொருள் வாங்க வந்தீங்களோ?
ஆமா ஆமா, பொங்கலுக்கு தேவையான பொருளெல்லாம் கடத்தருவில் வந்து வாங்கினா தானே நல்லா இருக்கும்.
ஆமாட்டி, அதான் நானும் இவளும் வந்தோம். நம்மளே வந்து பார்த்து பார்த்து எல்லாத்தையும் வாங்கினாதான் பொங்கல் கொண்டாடின மாதிரி இருக்கும்.
வாங்கி முடிச்சிட்டிங்களா? வீட்டுக்கு போவோமா? காரில் தான் வந்தோம். இல்லை சிம்ரன், நானும் அத்தையும் ஸ்கூட்டியில் வந்தோம். அப்படியா, சரி சரி.
நாங்கள் ஸ்கூட்டர்லேயே கிளம்பியிருந்தோம்மா. இன்னும் மஞ்சள் குலை வாங்கணும், கோலப்பொடி வாங்கணும், இன்னும் வெல்லம் அது இதுன்னு வாங்க வேண்டியிருக்கு. நாங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு கிளம்புதோம்.
அப்படியா ஆண்டி, நாங்கள் எல்லாத்தையும் வாங்கி முடிச்சிட்டோம், கிளம்ப போகிறோம். சரி சிம்ரன், நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. நாங்கள் இன்னும் வாங்குறதுக்கு நிறைய இருக்குது, வாங்கிட்டு தான் போகணும். ஆ சரி மலாக்கா, நாங்கள் போயிட்டு வரோம். போயிட்டு வரோம் முட்டி.
ஆ சரி சரி, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. நம்மளும் போவோம், அடுத்த கடைக்கு போகணும்ல.
தலைவர் என்னாச்சி, இதெல்லாம் என்னத்துக்கு செய்வீங்க? இதெல்லாம் வேண்டாமே.
நீங்க சும்மா கிடங்கு இழிச்சக்கா, வெறும் வீடா போட முடியுமா? எல்லா பொருளும் இருந்தாதான் நல்லா இருக்கும். இப்ப அந்த ஃப்ரிட்ஜை கொண்டு போய் அடுப்பங்கரையில போடுங்கப்பா. அடுத்து வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்கங்க வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருங்க, சரியா? ஆ சரி அண்ணாச்சி, நாங்க எல்லாத்தையும் வச்சு மாட்டி விட்டுருந்தோம். என்ன நடக்குங்க?
உள்ள ஃப்ரிட்ஜ் கொண்டு போறாங்க விஜய். நந்தினிமா, மாப்பிள்ளை வாங்க வாங்க.
இப்ப நீங்க இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? சம்மந்தியமா வீடு பால் காய்ச்சி இருக்காங்க, வீட்டை வெறும் வீடா போட முடியுமா? அதான் வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி போடலான்னு வந்தேன். நீங்க பொருள் எல்லாம் வாங்கிட்டீங்களா? நானும் நந்தினி இப்போ தான் கடைக்கு போய் எல்லா பொருளும் ஆர்டர் போட்டுட்டு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல கொண்டு வந்துருவாங்களே. நீ எதுக்கு போய் அவசரப்பட்டு வாங்குத? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல.
எப்பா உங்ககிட்ட காசு கேட்க வேண்டான்னு தான் நானும் நந்தினியும் போய் கடையில போய் ஆர்டர் போட்டுட்டு வந்தோம்ப்பா. என்கிட்ட காசு கேட்க கூடாதுன்னு நினைச்சியா? எதுக்கு அப்படி சொல்லுத?
அங்கிள், என்ன இருந்தாலும் இது சம்மந்தி வீடு தானே, எங்க வீட்டுக்கு செய்யுங்கன்னு நான் எப்படி கேட்க முடியும்? நீங்க வேற ஏற்கனவே நிறைய செஞ்சிட்டீங்க, அதனால தான் எதுவும் கேட்க வேண்டாம்னு நினைச்சோம்.
நந்தினி, என்னம்மா நீ இப்படி எங்க வீடு உங்க வீடுன்னு பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க? இது நம்ம வீடுமா, நம்ம வீட்டுக்கு நம்ம தானம்மா செய்யணும்.
சாரி அங்கிள், என்னை மன்னிச்சிருங்க. அண்ணாச்சி, நீங்க எங்க மேலெல்லாம் எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க அண்ணாச்சி, இதெல்லாம் நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம்.
இளிச்சக்கா, என்ன நீங்க சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்கீங்க? அதுவும் நம்ம வீடு தான், இதுவும் நம்ம வீடு தான். ரெண்டு வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் நம்ம தான் வாங்கி போடணும். அதுக்கெல்லாம் நம்ம கணக்கு பார்க்கலாமா? நீங்க ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? அழுகை நிறுத்துங்க முதல்ல.
அங்கிள் சாரி அங்கிள், உங்ககிட்ட எப்படி கேட்கறதுன்னு தெரியாம தான் நானும் விஜயும் கடைக்கு போனோம். உங்ககிட்ட கேட்காம விஜய் சம்பளத்திலே வாங்கிடலான்னு தான் போனோம். சாரி அங்கிள், மன்னிச்சிருங்க. நாங்கள் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நீங்க வந்து செய்வீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி அங்கிள்.
ஏப்பா என்னையும் மன்னிச்சிருங்கப்பா, சாரிப்பா, தெரியாம செஞ்சுட்டேன். இனிமே இப்படி செய்ய மாட்டேன்ப்பா. பரவாயில்ல தம்பி, மாமியார் வீட்டுக்கு நீயும் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்ச பத்தியா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ செஞ்சா என்ன, நான் செஞ்சா என்ன, எல்லாம் நம்ம வீடு தானே. நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாதான் நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
அங்கிள், நீங்க என் மேலேயும் என் குடும்பத்து மேலேயும் எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அங்கிள். உங்களை மாதிரி ஒரு மாமனார் கிடைச்சதுக்கு நான் எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல அங்கிள்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும்.
சரி, எல்லாரும் உள்ள வாங்க, இங்கேயே நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. பால் காய்ச்சியாச்சுல, வாங்க போய் பாலை குடிப்போம்.
என்னைய விட்டுட்டு பாலை குடிச்சு காலி பண்ணலன்னு பார்த்தீங்களா? நானும் வந்துட்டேன். ஏட்டி, இந்த கடையில் தான் மஞ்சள் கொலை நிறைய இருக்கு, இங்கேயே வாங்கிடுவோம். எவ்வளவுன்னு கேளு.
ஆ சரி தே, கேக்கே. அண்ணாச்சி, மஞ்சள் கொலை எவ்வளவு?
ஏக்கா ஜோடி ஐம்பது ரூபாக்கா.
என்னது சோடி ஐம்பது ரூபாயா? ஒரு கொலை ரெண்டு ரூபா தானே, ஐம்பது ரூபாங்கீரு.
ரெண்டு ரூபாயா? எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க?
நாங்கெல்லாம் சோடி ரெண்டு ரூபாய்க்கு தான் வாங்குவோம், நீர் என்ன ஐம்பது ரூபாங்கீரு?
ரெண்டு ரூபாய்க்கு வித்ததெல்லாம் நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது வாங்கியிருப்பீங்க. இப்ப விலைவாசி என்ன விக்கி ரெண்டு ரூபாய்க்கு தர முடியுமா? ரெண்டு ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் கூட தர மாட்டான்.
என்ன அதெல்லாம் இருக்குண்ணே, ஒரு ரூபா சாக்லேட்டே இருக்கு.
ஏமா ஒரு பேச்சுக்கு சொன்னம்மா, உடனே சண்டைக்கு வராத.
ரொம்ப கோவமா இருக்கிறு, இப்படி இருந்தீர்னா வியாபாரம் எப்படி நடக்கும்?
அதெல்லாம் நடக்குமா? சோடி ஐம்பது ரூபான்னு இவ்வளவு நேரம் ஆயிரம் பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. நீங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆயிரம் பேர் வாங்கினா நாங்களும் வாங்கணுமோ? சோடி இருபது ரூபான்னு கொடுங்க.
என்னது சோடி இருபது ரூபாய்க்கு தரணுமா? அதெல்லாம் கொடுக்க முடியாதுமா. ஒரு கொலையே இருபத்தஞ்சு ரூபா, சோடி ஐம்பது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கேன். இவங்க ரெண்டு சேர்த்து இருபது ரூபாய்க்கு கேட்காங்க.
எத்தே, சாமி கும்பிடுற விஷயத்துல இவர்கிட்ட விளையாண்டு வம்பளத்துக்கிட்டு இருக்க வேண்டாம் தே, வாங்கிட்டு போயிருவோம்.
அடி, அவன் சோடி ஐம்பது ரூபா சொல்லுதான்.
இருக்கட்டும் தே, வாங்கிட்டு போவோம்.
முப்பது ரூபாய்க்கு அது கேளு.
சரி கேட்டு பார்க்கேன், கொடுக்கலன்னா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிடுவோம். சரியா? நீங்கள் சண்டைக்கு வராதீங்க.
சரி வாங்கி தொலை.
அண்ணாச்சி ஜோடி முப்பது ரூபாய்க்கு தாரீங்களா?
என்னம்மா உங்க கூட ரோதனையா போச்சு. ஐம்பது ரூபாய்க்கு குறைஞ்சு வராதும்மா. இவ்வளவு நேரம் ஐம்பது ரூபாய்க்கு தான் வித்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு வேணா வா, விலை குறைஞ்சா தாரேன்.
சரி பரவாயில்ல, ஒரு ஜோடி கொடுங்க.
இந்தாம்மா, நல்ல இலையா இருக்கு, வாங்கிட்டு ஐம்பது ரூபாய் கொடு.
இந்தாங்க அண்ணாச்சி ஐம்பது ரூபா.
இப்படி கொள்ளை அடிச்சு வியாபாரம் பண்ணா கையில குஷ்டம் தான் வரும்.
ஜியா குட்டி பாட்டி சொல்லு, பாட்டி. அழகு தங்கம்.
நண்பா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் நண்பா, நீ நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்டா. உன்கிட்ட ஒன்று கேட்கணும், அதுக்கு தான் ஃபோன் அடிச்சேன். கேளு நண்பா, என்ன விஷயம்? இந்த பொங்கலுக்கு வீட்டெல்லாம் ஒற்றை அடிச்சு சுத்தப்படுத்தணும். அதுக்கு பிறகு வீட்டில் கழுவாம கிடக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவி போடணும். அடுப்பங்கரையெல்லாம் க்ளீன் பண்ணணும். பிறகு கபோர்ட்ல எல்லாம் துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும். ஏற்கனவே போட்டிருக்கிற பேப்பர் எல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு புதுசாக பேப்பர் வச்சு துணியெல்லாம் மடிச்சு அதில் நீட்டாக அடுக்கி வைக்கணும். பிறகு இந்த அடுப்பங்கரையை முழுசும் க்ளீன் பண்ணணும். பெட்ரூமில் கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருக்குது. அப்புறம் ஹால்லையும் இருக்குது. ஹாலில் நிறையவே வேலை இருக்குது. அது இதுன்னு அழுக்கு பிடிச்சி போய் கிடக்கு. எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி எடுத்து வைக்கணும். பிறகு பாத்ரூம்லாம் ஆசிட் ஊற்றி கழுவி விடணும். இதுக்கெல்லாம் எவ்வளோப்பா கேட்பாங்க? ஆமாப்பா, அது போக மொட்டை மாடியில் காய போட்டு துணியை வேற எடுத்துட்டு வந்து மடிச்சு வைக்கணும். இதுக்கெல்லாம் சேர்த்து எப்படியும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்பாங்கப்பா. அட கொடுமையே, ஏமாத்திட்டனே மச்சான். என்ன ராமு சொல்லுதே, ஐயாயிரம் ரூபாய் விட அதிகமா கொடுத்துட்டியா? அட நீ வேற போப்பா, இவ்வளவு வேலையை வாங்கிட்டு ஒரு டீயை போட்டு கொடுத்து என் பொண்டாட்டி ஏமாத்திட்டா. என்ன மாப்பிள்ள சொல்லுதே, இவ்வளவு வேலையை நீயே செஞ்ச? ஆமா மச்சான், இன்னைக்கு நேத்து லீவுன்னு வீட்டுல கிடந்தேன். அவ்வளவு வேலையை என்னைய போட்டு வாங்கிட்டா. கடைசியில ஒரு டீயை தான் போட்டு கொடுத்தா. வெளியே யாராவது வேலை செஞ்சிருந்தா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாளே.
ஹலோ மிஸ்டர் நாலுகண்ணா, நான் இங்கே தான் இருக்கேன்.
நெட்டம்மா நீ எப்போ வந்த?
நீங்கள் என்னை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு மனசா.
அது சும்மா என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
கேட்டுச்சு கேட்டுச்சு, எல்லாமே கேட்டுச்சு.
சாரி நெட்டம்மா.
சாரி பூரி, ஆளை பாரு ஆளை. சரி, மிக்சி ரிப்பேர் ஆயிட்டுன்னு கொடுத்தனே, அது எப்போ வாங்கிட்டு வருவீரு?
இன்னைக்கு சாயந்தரம் தாரேன்னா.
நல்ல நாள் அதுவுமா வீட்டில் மிக்சி இல்லாமல் இருக்குது, மசாலாலாம் எப்படி அரைக்க முடியும்? ஆ, பொங்கல் அன்னைக்கு காலையில் சட்னி கேப்பீரு, அதுக்கு பிறகு மத்தியானம் அவியல் வைக்கணும், அது இதுன்னு எல்லாத்துக்கும் தேங்காய் அரைக்கணும்ல. நான் என்ன செய்வேன்? கையிலையா போட்டு அரைக்க முடியும்?
இரு நெட்டம்மா கேக்க, இன்னைக்கு ராத்திரி தந்துருதேன்னு சொல்லியிருக்கான். ஹலோ தம்பி, மிக்சி ரிப்பேர் பார்க்க கொடுத்துருந்தனே, பார்த்துட்டியா? இன்னைக்கு ராத்திரிக்குள்ள வேணும்ப்பா. முடியாதா? ஐயோ, இன்னைக்கு ராத்திரி கொடுக்கலன்னா என் பொண்டாட்டி எனக்கு சோறு போட மாட்டாப்பா. அவ சரியான ராட்சசி. அவளைதான் இன்னைக்கு போடலைன்னா வீட்டையே ரெண்டாக்கிருவா. புதுசா மிக்சி கேப்பா, மசாலாவை என்னைய கையில அரைக்க சொல்லுவா, என்னைய போட்டு பாடா படுத்துவாப்பா. தயவு செஞ்சு இன்னைக்கு என் உயிர் உன் கையில தான் இருக்கு, கொண்டு வந்து கொடுத்துருப்பா. ஆமா ஆமா, இல்லைன்னு என்னைய தூக்குல தொங்க விட்டுருவா. சரி சரி, ஆ சரி, கொண்டு வந்து கொடுத்துரு.
நெட்டம்மா ராத்திரி கொண்டு வந்து மிக்சியை தாரேன்ட்டான்.
இப்படி எல்லாருக்கிட்டையும் என்னைய வில்லியா காட்டி தான் நீங்கள் நல்ல பேர் வாங்கிக்கிட்டு இருக்கீரோ? ஐயோ பாவம் இந்த மனுஷன், இப்போ பொண்டாட்டி கொடுமைப்படுத்துதா போல, அதனால நம்ம கொண்டு கொடுத்துருவோன்னு அந்த ஆள் இப்போ எனக்கு மிக்சியை கொண்டுட்டு ஓடி வருவான். ஆளை பாரு ஆளை.
நெட்டம்மா அப்படிலாம் சொன்னாதான் வேலை நடக்கும்.
அதுக்கு நீங்கள் போய் சண்டை போட வேண்டியதானே, என்ன எதுக்கு வில்லியா காட்டுதீரு?
அது ஒண்ணும் இல்லை, நான் என்ன உன்னை அப்படியே நினைக்க?
நீர் நினைக்க மாட்டேன் நினைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிற ஆட்களை பூரா என்னைய ராட்சசின்னு நினைக்க வைக்கிறல்ல. ராமு பொண்டாட்டி ஒரு மோசமானவா, அவ ஒரு ராட்சசி, ஒரு அடங்காதவா, அப்படி இப்படின்னு ஊரெல்லாம் சொல்லி வச்சிருக்கீர்ல. இருங்க, இன்னைக்கு இந்த ரெண்டு கண்ணையும் புடுங்கி காக்காக்கி போட்டுருதே.
ஐ கோலப்பொடி எவ்வளவு அழகழகா கலர் கலரா இருக்கு. ஆமா பிள்ளைகளா, இந்த வருஷம் நல்ல அழகழகு கலரா இருக்கு. ஏமா ஏமா அந்த பால் பச்சை கலர் எனக்கு வாங்கி தாங்கம்மா, நான் வச்சுக்கிடுதேன். பால் பச்சையா அப்படின்னு என்னது? ஏமா அந்த ஸ்கெட்சில் எல்லாம் இருக்கும்லம்மா, ஒரு தங்க கலர் மாதிரி பச்சை கலரு, அதான் அது. அந்த உங்க முன்னால கிடக்கு பாருங்க, அதான் பால் பச்சை கலரு. ஏ ரேகா கிறுக்கி, டுவெல்த் படிக்க இது கூட தெரியலையா? அது ஃப்ளோரசன்ட் கிரீன். இவளுக்கு என்னத்தையாவது பேசிட்டு கிடப்பாளுங்க. இவளுக்கு பேச்செல்லாம் கேட்டா நம்ம மெண்டல் ஆயிருவோம். நம்ம பாட்டிட்டு விலைய எவ்வளவுன்னு கேட்போம். பத்து பாக்கெட்டு நூறுரூவாமா, இரு தாரேன். எல்லா கலரும் இருக்குமா? பத்து பாக்கெட்டு நூறுரூவா. நூறுரூவாயா? ஒரு பாக்கெட் பத்து ரூபாயா? ஆமாம்மா. எத்தனை கலர் வேணும்? பத்து பாக்கெட் மட்டும் கொடுங்க. நூறு ரூபாய்க்கு மேலேயே கோலப்பொடி வாங்குவாங்க. போதும் போதும். ஆ இந்தாம்மா புடி. ரேகா அந்த கட்டப்பையத்தா. இந்தாங்கம்மா. இருங்க பாட்டி, கோலப்பொடியை பையில போட்டுட்டு துட்டு தாரேன். இந்தாங்க நூறுரூவா. பால் பச்சை கலர் வாங்கியே தரலையே. என் பிள்ளையில போகுமா? அடுத்த கடைக்கு போகணும். ஏம்மா அந்த பால் பச்சை கேட்டோம்லம்மா. பால் பச்சை தானே வேணும்? வீட்டுக்கு வா, பால் நிறைய இருக்கு. கேசரி பொடி பச்சை கலர்ல வச்சிருக்கேன், போட்டு கலக்கி தாரேன் குடி. துணியை துவைச்சு காய போட்டாச்சு, வீட்டெல்லாம் பெருக்கியாச்சு, வெளியையும் கூட்டிட்டோம்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிரும். இதை விட இன்னைக்கு வேற வேலையே கிடையாது. ரேஷன் கடையில கொடுத்த மூவாயிரம் ரூபாயை செலவழிக்கவே கூடாது. இந்த தாடிக்காரன் கண்ணில் படாம ஒளிச்சு வைக்கணும். அவனுக்கு தெரிஞ்சதுன்னா தூக்கிட்டு போய் குடிச்சிட்டு வந்துருவான்.
வலி வலி வலி.
என்ன மாமியார் மருமகளும் ஜோடி எங்க போயிட்டு வரீங்க? தூரமா?
பொங்கல் ஷாப்பிங் போனோம்.
பொங்கலுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டீங்களா?
எல்லாம் வாங்கியாச்சு.
அப்ப நாளைக்கு கண்டிப்பா பொங்கல் வச்சிருவேன்.
லூசா நீ, பொங்கல் வைக்கத்தானே பொங்கலுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்குவாங்க, வேற எதுக்கு வாங்குவாங்க?
இல்ல அப்ப நான் என் வீட்டுக்கு பொங்கல் கொடுத்து விட்டுருவேல்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
ஏட்டி இவாட்ட போய் நின்று பேசிக்கிட்டு இருக்கே, நம்மளுக்கு எவ்வளோ வேலை கிடக்கு, கிளம்பு.
ஆமாத்தே, நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு, வாங்க போவோம்.
எங்க அவசரமா போறீங்க?
போகி கொண்டாட வேண்டாமா? அதுக்கு தான் போகிறோம்.
இன்னைக்காட்ட வீட்டில் சோத்த பொங்கி தின்னுட்டி நாங்கள் போயிட்டு வரோம்.
என்கிட்டயே உங்க வேலையை காட்டுதீங்களா? ஒரு நாளைக்கு உங்களுக்கு இருக்குடி.
நெருப்பை கொளுத்தி விட்டாச்சு. இன்னும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று கொண்டு வந்து போட்டு எரிப்பாங்க. நம்மளும் நம்ம பங்குக்கு என்னத்தையாவது கொண்டு வந்து போட்டு எரிப்போம். என்னத்தை போட்டு எரிக்கலாம்? ஆ, நம்ம வீட்டு பக்கத்தில் அன்னைக்கு ஒரு பழைய டயரை பார்த்தேன், அதை கொண்டு வந்து போட்டு எரிச்சிருவோம்.
என்னது இது, நடு ரோட்ல நெருப்பு கொளுத்தி வச்சிருக்கு? எவ பார்த்து விட்ட வேலை? ஐயோ, ஒரு சோத்து பானையை கொண்டு வந்திருந்தா அழகா அந்த நெருப்புல வச்சு சோத்த பொங்கிருக்கலாமே. ஐயோ வேஸ்டா நெருப்பு எரியுதே, எனக்கு இல்ல மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு. என்னடி டயரை கொண்டு வந்து நெருப்புக்குள்ள போடுதே? நடு ரோட்ல வச்சு சோறு எதுவும் பொங்க போறீங்களோ பிரியாணி அன்னைக்கு?
புத்தி பூரா சோத்துலேயே தான் இருக்குமா? இன்னைக்கு போகி கொண்டாட வேண்டாமா? அதுக்கு தான் டயரை போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, இன்னைக்கு போகி இல்ல, இப்பதான் மாலாவும் அத்தை பாட்டியும் சொல்லிட்டு போனாங்க, அது கூட மறந்தே போயிட்டேனே.
போய் உங்கள் வீட்டில் தேவையில்லாத பழைய பொருள் இருந்தால் எடுத்துகிட்டு வந்து நெருப்பில் போடுங்க.
என் வீட்டுல தேவையில்லாத பழைய பொருள் என்னது இருக்கு?
உங்கள் வீட்டில் இருக்கிறது பூராமே தேவையில்லாத பழைய பொருள் தான், தூக்கிட்டு வந்து நெருப்புக்குள்ளே போடுங்க.
சரி இரு, ஏதாட்டு கிடக்கான்னு பார்த்துட்டு வாரேன்.
இந்தாட்டி வளர்ந்தவளே, இந்த ஓலையை போட்டு கொளுத்து.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க, ஓலையை போட்டால் நல்லா எரியும்.
என்ன ஓலையை கொண்டு வந்து தராங்க? வீட்டுல இருக்கிற தேவையில்லாத பொருளை தானே கொண்டு வரணும்.
அப்படியெல்லாம் கிடையாதே. எவா சொன்னா உனக்கு வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும்தான் கொண்டு வந்து போட்டு எரிக்கணும்னு? நம்மளுக்கு எந்த எந்த பொருள் தேவையில்லையோ அதெல்லாம் கொண்டு வந்து போட்டு எரிக்கலாம்.
அப்படியா? அப்ப தேவையில்லாத பொருள் நிறைய கிடக்குமே, இருங்க இந்த வாரேன்.
சரி டி இரு, நானும் வேற ஏதாட்டு பொருள் இருந்தால் கொண்டு வரேன்.
ஆ சரி சரி, கிடக்கிறத கொண்டு வந்து போடுங்க. ஓலையை போட்டால் குபீர்னு தீ வந்து பிடிச்சிக்கிடும், நல்லா நின்று எரியும்.
நெட்டச்சி வேலையை ஆரம்பிச்சிட்டியா? இந்த இதுல பழைய துணி கொஞ்சம் கிடக்கு, இதையும் போட்டு கொளுத்தி விடு.
பழைய துணியா? பழைய துணி எதுக்கு நெருப்பில் போட்டு கொளுத்துதீங்க? துணி இல்லாத ஆட்களுக்கு கொடுக்கலாம்ல.
நல்ல துணியா இருந்தா அடுத்த ஆட்களுக்கு கொடுக்கலாம். இது பூரா கிழிஞ்சு போன துணி, பிள்ளைகள் போட்டு தாறு பூரா கிழிச்சு வச்சிருக்காளுக. இதை கொண்டு அடுத்த ஆட்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்? இதை நெருப்புல போட்டு கொளுத்து.
சரி சரி, அப்பன்னா தாங்க.
இந்தாடி புடி.
உள்ள போட்டுடலாம்ல.
போட தானட்டி கொண்டு வந்திருக்கேன், மூச்சு இறக்கி ஓடியே வந்திருக்கேன். என் பிள்ளைகள் பார்த்தாளுங்கன்னா புடுங்கிட்டு போய் பீரோக்குள்ள வச்சிருவாளுக. படக்குன்னு உள்ள போடு.
எங்க அம்மா மாதிரியே இருக்கீங்களே, எனக்கு பிடிச்ச துணியை பூரா குப்பையில கொண்டு போட்டுருவாங்க. அதே மாதிரி தான் நீங்களும் இருக்கீங்க.
கிழிஞ்ச துணியை போட்டுக்கிட்டு ராப்பிச்சக்காரி மாதிரி சுத்திக்கிட்டு அலைவாளுக. ஒழுங்கா தூக்கி உள்ள போடு. போகியோ போகி, போகியோ போகி.
என்னக்கா போகியோ போகின்னு கத்துதீங்க?
பொங்கல் வைக்கும் போது மட்டும் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு கத்துதோம்ல, அப்ப போகிக்கும் கத்தணும்ல.
ஆ கத்துங்க கத்துங்க.
இந்தாங்க டீ, இதை போட்டு கொளுத்துங்க. இது என் மவனோட பழைய டீ ஷர்ட்டு. இதை போடாத போடாதன்னு கேட்க மாட்டான். இதை போட்டுக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி சுற்றிக்கிட்டு அலைவான். இதை முதல்ல நெருப்பில் போட்டு கொளுத்தி விட்டுரு.
இதையா போட்டுக்கிட்டு சுத்துவாரு? சை, தூக்கி நெருப்புல போடுங்க.
லட்சுமி, நல்ல கொலை விடுதியே.
ஆமா அத்தை பாட்டி, அது கொஞ்சம் தெரியும். நம்ம நல்ல விஷயம் செய்யும் போது கொலை விடணும்ல, அதான் விட்டேன். ஐயோ எத்தே, உங்க பிள்ளை ஆசையா வச்சிருந்த டீ ஷர்ட்டை கொண்டு போய் இப்படி தீக்குள்ள போட்டீங்களே, அந்த மனுஷன் சண்டைக்குள்ள வருவாரு.
அடியே, இந்த டீ ஷர்ட்டை துவைக்க முடியுமாடி? எப்படி வச்சிருக்கான் பாரு. இதை போட்டுட்டு அவன் ரோட்ல சுத்திக்கிட்டு அலைஞ்சானா எப்படி இருக்கும்? பிச்சைக்கார மாதிரி இருப்பான். அதனால தான் கொண்டு வந்து போட்டேன்.
அதுவும் சரிதான், அவர் கேட்டாருன்னு எங்களுக்கு தெரியாதுன்றவோம்.
அடியே, என்ன விளங்காத வேலை பார்க்க? ஏன் பாயும் தலைவாணியும் கொண்டு வந்து தீக்குள்ள போட்டுக்கிட்டு இருக்கியே, எதுக்கு?
மாலாக்கா, அது அத்தை பாட்டி தலைவாணியா? அதை கொண்டு வந்து எதுக்கு நெருப்புக்குள்ள போடுதீக்கே?
நல்லா கேளுங்க டி, இவ பொருளை கொண்டு வந்து போட வேண்டியதானே? எதுக்கு ஏன் பாய் தலைவாணியை கொண்டு வந்து போடுதா?
எத்தை, இதை பார்த்தா யாராவது தலைவாணின்னு சொல்லுவாங்களாத்தே? எவ்வளோ கன்றாவியா இருக்குன்னு பாருங்க. இந்த பாய் அப்படியே மேலே பார்க்க நல்லா இருக்கும்னு நினைக்காதீங்க. உள்ள பூரா பெரிய ஓட்டை மடக்கி சுருட்டி கொண்டு வந்திருக்கேன். இந்த தலைவாணியில பூரா சொல்லு வடிச்சு சொல்லு வடிச்சு எப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க? இதெல்லாம் பார்த்தா தலைவாணி எவனா சொல்லுவானா? இந்த கலர்ல யாராவது தலைவாணி வச்சு நீங்க பார்த்துருக்கீங்களா?
அது ஒன்றும் சொல்லு கிடையாது டி, என் மண்டையில இருக்கிற என்ன.
எத்தே, உங்களுக்காண்டி ஒரு புதுசா அழகான தலைவாணி ஒன்று வாங்கி வச்சுட்டு தான் இதை கொண்டு வந்திருக்கேன் தே. இந்த எண்ணெய் பிசுக்கு தலைவாணியை தூக்கி தூர போடுங்க தே. நீங்க நல்ல புது தலைவாணியில படுங்க.
அது எப்படி உன் இஷ்டத்துக்கு தலைவாணியை கொண்டு வந்து நீ தீக்குள்ள போடுவியோ? ஏன்ட்ட கேட்காம நீ எப்படி போடுவ?
சாரி தே, உங்களுக்காண்டி அழகான தலைவாணி வாங்கி வச்சிருக்கேன். நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும், அதில் படுத்துக்கோங்க. இது வேண்டாம் தே, அசிங்கமா இருக்கு.
அத்தை பாட்டி கோவப்படாதீங்க. இந்த தலைவாணி அழுக்கு பிடிச்சி போய் கிடக்கல, அதான் மாலா கொண்டு வந்து நெருப்புக்குள்ள போட்டுட்டா. அதான் உங்களுக்கு புதுசா தலைவாணி வாங்கி வச்சிருக்கான்னு சொல்லுதல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க கோவப்படுதீங்க?
போன வருஷம் இப்படித்தானே டீ செஞ்சா, உங்களுக்கு தெரியாதா? இந்த வருஷமும் இப்படித்தான் செய்தா. என் தலைவாணி மட்டும்தான் இவ கண்ணில் தெரியும் போல.
சாரி தே, என்னைய மன்னிச்சிருங்க. இனிமே உங்களை கேட்காம கொண்டு வந்து எதையும் போட மாட்டேன்.
சரி சரி, அழாத, சும்மா தான் சொன்னேன். போ, அங்கிட்டு போய் ஒரு ஓரமா நில்லு. மற்ற ஆட்கள்லாம் வந்து பொருளை போட்டு எரிக்கட்டும்.
அடேங்கப்பா, ஒரு நிமிஷத்துல மாலாக்கா கண்ணுல இருந்து கண்ணீர் எப்படி சொறு சொறுன்னு வடியுது.
எல்லாம் நடிப்படி. அவங்க அத்தை எப்படி ஏமாத்தணும்னு அவளுக்கு நல்லா தெரியும்.
அழாத டீ, அழாம இரு. அத்தை வேணா உனக்கு பொங்கலுக்கு ஒரு சேலை எடுத்து தாரேன், சரியா? அழுகை நிறுத்து.
எத்தே, சேலை வேண்டாம் தே, நிறைய இருக்கு, சுடிதார் வாங்கித்தாங்க.
பாத்தியாடி, அழுத மாதிரி அழுது சுடிதார் உசார் பண்ணிட்டா பாரு.
இந்த ஐடியா நல்லா இருக்கே. மாலாக்காவும் அவங்க மாமியாரும் மாதிரி இருக்கணும். எங்க மாமியார்கிட்டலாம் போய் நான் அழுது நடிச்சேன்னா அவ்வளோதான், நல்லதா போச்சு அழுதுக்கோன்னு அவங்க பாட்டுக்கு போய் படுத்து தூங்கிடுவாங்க.
ஒரே ஒரு ஓலை வருது, வழி விடுங்கோ. என்ன செல்வி, ஓலையை தூக்கிட்டு வந்திருக்கே?
இப்பந்தான் சைக்கோ செல்லத்தாயி ஓலையை கொண்டு வந்து போட்டாங்க. அடுத்து நீங்களா கொண்டாங்க கொண்டாங்க கொண்டு வந்து போடுங்க.
ஓலை லேசா ஈரமா இருக்கு, நெருப்பு பிடிச்சிருமா? பிடிச்சிரும் பிடிச்சிரும். அங்க எல்லாம் எரிஞ்சுக்கிட்டு தானே கிடக்கு. இது கொஞ்ச நேரத்துல நெருப்பு பிடிச்சிரும். நீங்கிட்ட வந்து ஓரமா நெல்லு. ஆ வாரேன் வாரேன்.
அடுத்து யார் வாரான்னு பார்ப்போம்.
இந்தாங்க டீ, இந்த சூவை கொளுத்தி போகி கொண்டாடுங்க.
பட்டு, இந்த சுவை தானே முருகேசன் தினமும் போட்டுக்கிட்டு அலைவான்.
ஆமா பட்டு, இந்த சூ தாறு பூர்னு கிழிஞ்சு போய் கிடக்கு. ஆனா அந்த மனுஷன் இதைத்தான் போடுவேன்னு நிக்காரு. அன்னைக்கெல்லாம் ஒரு சூவை நாயை தூக்கிட்டு போய் சாக்கடைக்குள்ள போட்டுட்டு இவர் எப்படித்தான் கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. அதையும் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கழுவி வச்சிருக்காரு. அதான் அவருக்கு தெரியாம தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். இதை நெருப்புல போடுங்க டீ.
போட்டுரு போட்டுரு, இந்த அசிங்கம் பிடிச்ச சுவத்தை அவன் போட்டுக்கிட்டு அலைவான். இதை தூக்கி உடனே நெருப்புக்குள்ள போடு.
எப்பா, இந்த சூவை நெருப்புக்குள்ள போட்டு கொளுத்தியாச்சுப்பா. இப்பெல்லாம் எனக்கு நிம்மதியா இருக்கு. சரி பாட்டி, இங்கிட்டு வந்து நில்லுங்க, ஒரு வாரமா வாங்க, அடுத்த ஆளுக்கு வந்து போடுவாங்கல்ல. ஆ வாரமட்டி, வாரேன் வாரேன்.
அடியே குந்தாணி, என்னைய உடுட்டி. நான் பாட்டுக்கு வீட்டுல உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னை எதுக்கு தூக்கிட்டு வார?
கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க பொக்கவாய் தாத்தா, எல்லாம் முடிஞ்சிரும்.
ராதாக்கா, என்ன தாத்தாவை தலையில தூக்கிட்டு வாரீங்க?
நீங்க தானே சொன்னீங்க ஊர்ல இருக்கிற தேவையில்லாத பழைய பொருள் எல்லாம் கொண்டு வந்து நெருப்புல போட்டு எரிக்கணும்னு. எனக்கு இந்த ஊர்ல இருக்கிற ஒரே ஒரு தேவையில்லாத பழைய பொருள் இது மட்டும்தான்.